வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வந்த 2870 நபர்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 68,000 வரை சம்பளத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது. அதில் அக்கௌண்ட் ஜாப்ஸில் 108 நபர்களுக்கு இருக்குது. பேசிக் Office Jobs இல் 428 நபர்கள், டிரைவர் ஹவுஸ் கீப்பிங்கில் 98 நபர்களுக்கு இருக்குது. ஃபேப்ரிக் ஜாப்ஸ் 32 நபர்களுக்கு, லேபர் அண்ட் ஹெல்ப்பரில் 295 நபர்கள். இது மட்டும் இல்லாமல் management jobs, merchandising jobs, production jobs, quality ஜாப்ஸ்னு 1437 நிறுவனங்களில் 2870 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு ரெடியாக இருக்குது. அந்த டீட்டெயில் தான் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க, என்னென்ன வேலைவாய்ப்பு எந்தெந்த நிறுவனத்தில் இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, வர்ற ஏப்ரல் மாதத்துலேருந்து GVS 15வது ஆண்டில் அடியெடுத்து வைக்க போகிறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பரிசு போட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். 1,26,000 ரூபா கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் ஒரு பதில் போடுங்க. நம்ம GVSல இருக்கிற HR வந்து அது எப்படி அப்படிங்கிறத ட்ரெயின் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வாரமும் பரிசு கிடைக்கும். இதில் வந்து நம்ம GVS வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபினான்சியல் ஃப்ரெண்டாக இருக்க போகிறாங்க. உங்களோட பொருளாதாரத்தில் தினம் தினம் பணத்தை நோக்கி தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருப்போம். அந்த பணத்தை உருவாக்குறதுக்கான சப்போர்ட்லாம் முதல் வருமானமான வேலை வாய்ப்பை நம்ம 100% கடந்த 14 வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஆட்கள் தேவைப்படுற நிறுவனத்துக்கு ஆட்கள் எடுத்துக்கலாம். டெய்லியும் பங்குச்சந்தை பற்றின விஷயம் இனிமேல் டெய்லி வரப்போகுது. ஷேர் மார்க்கெட் பற்றின உங்களோட நாலேஜையும் நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை ஷேர் மார்க்கெட் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா கூட நீங்கள் ஷேர் மார்க்கெட்டை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூடியூப் சேனலில் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்தே வேலை செய்கிறவங்களுக்கான பகுதி நேர வேலை வாய்ப்பு இதில் வரப்போகுது. ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதுக்கான வேலை வாய்ப்பும் கொடுக்க போகிறோம். பரிசு போட்டி இருக்குது. 1,20,000 ரூபா கேஷ் ப்ரைஸும் கொடுக்குறோம். ஒவ்வொரு வாரமும் சண்டே 4 பேர்த்துக்கு 50 ரூபா. ஒவ்வொரு மாதமும் மந்த்லி டே 1 மாதத்தோட 1ஆம் தேதி 4 பேர்த்துக்கு 500 ரூபா, 2000 ரூபா கேஷ் ப்ரைஸு. 31 டிசம்பர் 2024 5000 ரூபா கேஷ் ப்ரைஸ் ஒருத்தருக்குன்னு நம்ம 1,20,000 ரூபா எக்கச்சக்கமான கேஷ் ப்ரைஸ் மூலம் இந்த யூடியூப் சேனல் பார்க்குறவங்களோட பொருளாதாரத்தை அடுத்த கட்டம் கொண்டு போக போகிறோம். இணைஞ்சிருங்க. GVS மூலம் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பங்குச்சந்தை செய்திகள் கிடைக்க போகுது. உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்தறதுக்கான எல்லா சப்போர்ட்டும் நம்மளோட ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க, வேலை வாய்ப்பை டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2800 நபர்களுக்கு மேலே வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். எந்தெந்த நிறுவனங்களில் என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு சுகி கார்மெண்ட்ஸ் இந்த நிறுவனத்தில் 17,000 ரூபா சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. 13,000 17,000 ரூபா ஃப்ரெஷருக்கு data entry, mail communication work, Angerpalayam road, அங்கேரிபாளையத்தில். இப்போ இந்த பரிசு போட்டியில் கலந்துக்கணும்னா உங்களோட ஐடி ப்ளஸ் 618 இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு இந்த வாரம் கேஷ் பிரைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகி கார்மெண்ட்ஸில் ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்குது. சுபஸ்ரீ டெக்ஸ்டைலில் டிரைவர் LMV இருக்குது. 20,000 சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். PN road பூலுவட்டியில் டிரைவர் LMV. அடுத்து பாருங்க, வால்ரஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஃபேப்ரிக் சேல்ஸ் நிறுவனம், சேல்ஸ் கேர்ள் கேட்குறாங்க. 16,000 சம்பளம், மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். ஃபேப்ரிக் குடோனில் சேல்ஸ் ஒர்க்கு, PN road புது பஸ் ஸ்டாண்டில் இருக்குது இந்த நிறுவனம், வால்ரஸ்ன்னு சொல்லி சேல்ஸ் கேர்ள் கேட்குறாங்க. அடுத்து விக்டோரியன் லேபிள் கம்பெனியில் ஓவர்லாக் டெய்லர் கேட்குறாங்க, 22,000 சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து விக்டோரியன் லேபிள் கம்பெனிலேயே 22,000 சம்பளத்தில் டிரைவர் ஹெவி கேட்குறாங்க, தாராபுரம் ரோடு K Chettipalayam. அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸில் சாம்பிள் இன்சார்ஜ் 39,000 சம்பளம், ப்ரொடக்ஷன் மேனேஜர் 40,000 ரூபா சம்பளம், மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் 49,000 சம்பளம். உங்களுக்கு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. குவாலிட்டி மேனேஜராகவே 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 49,000 சம்பளம், பள்ளம் ரோடு வீரவாண்டி பிரிவில். அடுத்து விடி நெட்வேரில் ஹெல்ப்பர் கேட்குறாங்க, தங்குற இடத்தோட இருக்கு. டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. MSP knit கார்மெண்ட்ஸில் சேல்ஸ்மேன் கேட்குறாங்க. சேல்ஸில் ஹிந்தி நாலேஜும் இருக்கா, 19,000 சம்பளம் உறுதி, ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையத்தில். அடுத்து பி பின்டிவ் ஃபேஷன் சொல்லி ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல் கேட்குறாங்க, 22,000 சம்பளம். மெயில் கம்யூனிகேஷனில் ஜூனியர் மெர்ச்சன்டைசராக ஃபீமேலாக ஒர்க் பண்ணுற உங்களுக்கு அவினாசி ரோட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கம், 22,000 சம்பளம். அடுத்து பாருங்க, 5P ventures private லிமிடெட்னு HR manager கேட்குறாங்க. இதில் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புல ஏரியா வைஸாக பாருங்க. அங்கேர்பாளையம் ரோட்டில் 27,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது, அவினாசி ரோட்டில் 32,000 வரைக்கும் இருக்குது, காலேஜ் ரோட்டில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி எந்தெந்த சேலரியில் அதிகமாக இருக்குது இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க. ஃபேக்ட்ரி மேனேஜருக்கு 68,000 சம்பளத்தில் இருக்குது, மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் 49,000, கேட் ஆப்ரேட்டருக்கு 44,000, ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு 40,000 ரெண்டு கம்பெனியில் இருக்குது, சீனியர் மெர்ச்சன்டைசர் 39,000 4 கம்பெனியில் இருக்குது, சாம்பிள் இன்சார்ஜ் 39,000 ரெண்டு கம்பெனியில் இருக்குது. இந்த மாதிரி எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் இருக்குது. நம்ம யூடியூப்போடு இணைஞ்சிருங்க. ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது.
மெயினாக நம்ம யூடியூப்போடு இணைஞ்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்ச மாதிரியான வேலைவாய்ப்பு ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் கால் பண்ணணுன்னு கொடுப்பாங்க. அடுத்தடுத்த கம்பெனி வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலைவாய்ப்பு சேர்ற வரைக்கும் நீங்கள் அடுத்தடுத்த கம்பெனி வாங்கிக்கலாம். ஒன்றே ஒன்று, அந்த கம்பெனியில் எதனால உங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அடுத்த கம்பெனி வாங்கிக்கங்க. உங்களுக்கு ஏற்ற வேலைவாய்ப்பு அப்படி ஒரு வேலை இப்போ இருக்கிறது எதுவுமே செட் ஆகலைன்னா அடுத்த வேலைவாய்ப்பு வந்தோன்னு உங்களுக்கு கூப்பிட்டு கொடுப்பாங்க. அதுதான் ஜிவிஎஸ்ல இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால தான் நினச்ச ஏரியாவில் நினச்ச மாதிரி சம்பளத்தில் எல்லாரும் வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க, முற்றிலும் இலவசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.